வ- வணக்கம். இந்திய முப்பத்தாறாவது வருடாந்திர மூக்கியல் என்கிற காது, மூக்கு, தொண்டை மருத்துவத்தின் மூக்கி மற்றும் மூக்கியல் தொடர்பான நோய்கள் பற்றி அறியும் அறிவியல் மருத்துவ க- கலந்தாய்வு, முதுகலை மருத்துவர்கள் பயில நிகழ்ச்சிகளும் மற்றும் பல புதிய மருத்துவ வளர்ச்சிகளை பற்றி பேசவும் இடம்பெற்றுள்ளன. இந்நிகழ்ச்சி இம்மாதம் இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது தேதிகளில் பிரபல லீ ராயல் மெடி மெரிடியன் சென்னை ஹோட்டலில் நடைபெற பெறவுள்ளது. இந்நிகழ்வில் அறுநூறுக்கும் மேற்பட்ட காது, மூக்கு, தொண்டை மருத்துவர்கள் இந்தியா முழுவதும் மற்றும் ஐம்பது டாக்டர்கள் மேல்நாட்டிலிருந்தும் வந்து கலந்து கொள்கிறார்கள். இந்த அமைப்பின் தலைவர் டாக்டர் ரோஹித் சர்மா, செயலாளர் டாக்டர் அஜய் ஜெயின் மற்றும் இந்த மாநாட்டு புரவலர் பத்மஸ்ரீ ஸ்ரீ மோகன் காமேஸ்வரன் அவர்கள் மற்றும் இந்த மாநாட்டு தலைவராகிய நான் டாக்டர் அகிலசாமி, மாநாட்டு செயலாளர் டாக்டர் ஆண்டனி இருதயராஜன் அண்டு மாநாட்டு
பொருளாளர்.
பொருளாளர் டாக்டர் எம் ஜி ரஜினிகாந்த் மற்றும் ஏனைய தலைவர்கள் மற்றும் மருத்துவ உபர உபகரண மற்றும் மருத்துவ மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் தங்களது புதிய பல கண்டுபிடிப்புகளை, செயல்பாடுகளையும் காட்சிகளாக வ- வைக்க- வைத்து வை- வைத்துள்ளனர். இந்த மருத்துவ மாநாட்டில் திரு ககன்தீப் சிங் பேடி I A S, Additional Chief Secretary to the Government of Tamil Nadu, இந்த முக்கிய பிரபலர் சிறப்பு அமைப்பாளர்களும் மருத்துவர்களை ப- மருத்துவர்களை வரவேற்று ப- பங்கேற்றுள்ளார். இந்த மாநாட்டில் மூக்கு மற்றும் மூக்கியல் முதல் ஒவ்வாமை, முக அழ அழகு சர்ஜரி வரையிலான பல நோய்கள் பற்றிய அறிவியல் தெளிவும் புதிய மருத்துவ பயன்பாடுகளும் மக்களுக்கு போய் சென்றடையும் என என்பது திண்ணம்.
காது, மூக்கு, தொண்டை பிரிவுன்னு காமனா ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. அதுல ரைனாலஜி நோஸ் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. சைனஸ், நோஸ் சைனஸ், அதுதான் வந்து இந்த அஹ், க- கருத்தரங்கு அந்த கான்ஃபரன்ஸுடைய முக்கியம் ஒரு பகுதி வந்து. ஸோ காது, மூக்கு, தொண்டையில உள்ள நோஸ் பகுதி, நோஸ் அண்ட் சைனஸ் சம்பந்தப்பட்ட மூக்கு வழியாக என்னென்ன ஆப்ரேஷன், மூக்கு வழியாக இன்னைக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ண முடியும், சைனஸ் ஆப்ரேஷன் முடியும், ஸ்கல்பேஸ் ஆப்ரேஷன் முடியும், மூளைக்குள்ளேயும் ஆப்ரேஷன் பண்ண முடியும், ஸ்கல்பேஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த கான்ஃபரன்ஸ் தான் இந்த ஆல் இந்தியா ரைனாலஜி சொசைட்டி என்பது. இந்த இது வந்து முப்பத்தி ஆறாவது All India Rhinology Society conference முதல் முறையாக தமிழ்நாடுல இப்பதான் நடக்குது, சென்னையில் நடக்கிற வந்து. இது வரைக்கும் தமிழ்நாடுக்கு வந்ததே இல்லை அவங்க வந்து. ஸோ ஆஃப்டர் லாங் முப்பத்தாறு வருஷம் கழிச்சுக்கு நாங்கள் நானும் ஆஹ், தலைவர் அஹ், டாக்டர் அகிலசாமியும் சேர்ந்து இணைந்து அஹ், போராடி இந்த இடத்துக்கு வாங்கியிருக்கோம், இந்த சென்னையில் வாங்கியிருக்கோம். இதுதான் இந்த இந்த கான்ஃபரன்ஸ் நாளைக்கு நாளைக்கு நடக்க போது வந்து thirty six All India Society conference வந்து. இந்த கான்ஃபரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய கீ எப்படி அறுவை சிகிச்சை பண்றது, மூக்குழியாக, கண் குழியும் சரி, சைனும் சரி, ஸ்கல் பேஸ் பண்றதுக்கு வந்து நாளைக்கு டாக்டர் ஜானகிராம் கெடாவரிக் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்றாங்க வந்து இன்டராக்டிவ். அது வந்து மெடி மட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் அங்கிருந்து பண்ணி இங்க டெலிகாஸ்ட் பண்றோம் வந்து. ஸோ அறுநூறு சம டெலிகேட்ஸ் இங்கே வராங்க. ஸோ நேஷனல் முழுவதும் வராங்க. ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி எல்லாரும் வந்திருக்காங்க. அதே போல குவஹாத்திலேருந்து வராங்க, பஞ்சாப், ஸோ என்டையர் நேஷன் இந்தியா முழுக்க வந்திருக்காங்க. இன்டர்நேஷனல் பார்த்தீங்கன்னா போலண்ட், இத்தாலி, பங்களாதேஷ், ஆஹ், Somalia, ஆஹ், Thailand, C- Singapore, Malaysia, பல நாடுகள்ல இருந்து சிறப்பு க- காது மூக்கு தொண்டை ரைனாலஜிஸ்ட் சொல்லுவாங்க.
Somalia, Tanzania, Malaysia,
அதான் ச- மூக்குல ஸ்பெஷலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரிவுல இருந்து வர்றாங்க. அவங்க வந்து அவங்களுடைய சிறப்பு அம்சங்கள் வந்து அவங்களுடைய நவீன முறைகள் எப்படி ஆப்ரேஷன் பண்ணதை பத்தி இங்க விளக்கவுரைகள் பண்ண போறாங்க வந்து. இதுல பார்த்தீங்கன்னா நிறைய கெடாவரிக் டெமான்ஸ்ட்ரேஷன் ஒரு சிறப்பு ஒரு பிரிவு இருக்கு. ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் ஒரு பிரிவு இருக்கு. ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்னா இந்த புதுசா காது இஎன்டி டாக்டருக்கு வந்து எப்படி வந்து ட்ரைனிங் எப்படி கத்துக்கிறதுக்கான அந்த hands on training, micro debrider ஒரு டெக்னிக் இருக்கு. இப்படின்னா பார்த்தீங்கன்னா கோபிளேஷன் டெக்னாலஜி புதுசாக வந்திருக்கு. அதே அந்த டிஷ்யூவை கட் பண்ணி அதை உறிஞ்சு ரத்தம் இல்லாம பிளட்லெஸ் சர்ஜரிஸ், அது மாதிரி கோபிளேஷன் எப்படி பண்றதுன்னு ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் பண்ணியிருக்கோம். அலர்ஜி எப்படி டெஸ்ட் பண்றதுன்னு அலர்ஜிக் ஸ்கின் ப்ரிக் டெஸ்ட், ஸ்மெல் இல்லாதவங்களுக்கு எப்படி ஸ்மெல், நவீன முறையில் எப்படி ஸ்மெல், என்ன ஸ்மெல் இல்லை, அது ஆல்ஃபாக்ஷன் டெஸ்ட் பண்றோம். மூக்கடப்புனா ரைனோ மேனோமெட்ரின்னு ஒரு புது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்திருக்கு, அதை பத்தி விளக்குறை பண்றோம். அடிபட்டா ஃபேஷியல் ட்ராமா பட்டுச்சுன்னா எங்க அடிபட்டிருக்கு, அது எப்படி ஆப்ரேஷன் பண்றது, அதுக்கு ஒரு பிரிவு இருக்கு வந்து. ஸோ ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் இப்படி ஒரு ஏழு பிரிவுகள் நாங்கள் நடத்துகிறோம் வந்து. அது வந்து யூஸ்வலாக அஞ்சரைல இருந்து ஏழு ஆறு மணி பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் வந்து. தென் நிறைய பெ- பெரிய டாக்டர்ஸ்க்கு நிறைய ஒரேஷன் கொடுக்குறாங்க. அஹ் அவங்க வந்து அரை மணி நேரம் பேசுவாங்க எப்படி பண்றதுன்ட்டு. அதுக்கு சோம சுப்பிரமணியன் வேற ஒரேஷன்ஸ் வந்து.
இத்தாலியிலேருந்து ப்ரொஃபஸர் டஸ்கா, அப்புறம் வந்து ப்ரொஃபஸர் துளசிதாஸ்.
டஸ்கா, துளசி உனா வந்து நம்ம சென்னையில் இருக்க துளசிதாஸ் அவர் ரொம்ப சீனியர் இஎன்டி டாக்டர் வந்து ரைனாலஜிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட், அவர் விளக்கம் தராரு. நிறைய கீனோட் லெக்சர்ஸ் கொடுக்குறோம். நிறைய டாக்டர் வந்து பேனல் டிஸ்கஷன் ஒரு முறை இருக்கு. அதுல வந்து அவங்க ஒரு மாடரேட்டிவ் டாக்டர் இருப்பாங்க. எப்படி ஒவ்வொருத்தவங்களும் எப்படி டிஃப்ரெண்டா பண்றாங்க, அது மாதிரி சேலஞ்சஸ் பண்றாங்கன்ட்டு ஒரு ஏழு பேனல் டிஸ்கஷன் வச்சிருக்கோம் வந்து. தென் வந்து award section, even junior E N T டாக்டருக்கும் சரி, சீனியர் இஎன்டி டாக்டருக்கும், போஸ்ட் கிராஜுவேட்ஸ் படிக்கின்ற இஎன்டி டாக்டருக்கும் இது எப்படி வந்து அவார்ட் செக்ஷன், அவங்களுடைய திறமையை காட்டுறதுக்கான ஒரு அவார்ட் செக்ஷன் வச்சிருக்கோம். வந்து குவிஸ் காம்படிஷன் வச்சிருக்கோம். தென் ஃப்ரெண்ட்ஷிப் கெட் டுகெதர், அது மாதிரி செலிப்ரேஷன், ஃபைனலாக வந்து ஒரு டின்னர் வச்சிருக்கோம். ஃபேக்கல்டி டின்னர், காலா டின்னர் வச்சிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு மெகா ஈவெண்ட். ஃபர்ஸ்ட் டைம் வந்து சென்னையில் பண்ணுறோம், தமிழ்நாட்டில் பண்ணுறோம். After thirty six All India Rhinology Conference வந்து நான் முக்கியமாக வந்து நார்த்தில் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் போட்டி போட்டு
முப்பத்தாறாவது மீன்ஸ் எவரி வருடமும் ஒரு ஒரு தடவை நடக்கும். இந்த முப்பத்தாறு தடவை நடந்ததுல அதிகப்படியாக கலந்து கொள்றது முதல் தடவை அதிக நம்பர் இந்த மாநாட்டில் தான்.
இது சிறப்பு அம்சம் இதான் first time in Tamil Nadu. Second வந்து இன்டர்நேஷ்னலி நிறைய கண்ட்ரிலிருந்து டாக்டர்ஸ் வந்திருக்காங்க, வர்றாங்க.
Chennai
ஸோ அவங்களுடைய அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை
எந்த மாநாட்டிலையும் இல்லாத அளவுக்கு ஐம்பது வெளிநாட்டவர்கள் க- கலந்து கொள்றது.
இதுதான் கான்ஃபரன்ஸ் அம்சங்கள். ஸோ நம்ம எஸ் டாக்டர் ரஜினிகாந்த், நம்ம பிரசிடென்ட் அகிலசாமி, செக்ரட்டரி டாக்டர் ஆண்டனி எம்எம்ஸ் இருக்காங்க வந்து. ஸோ இதுக்கு எல்லாமே மூல காரணம் நம்ம டாக்டர் பேட்டன் நமக்கு இருக்கா மோகன் காமேஸ்வரன் மெர்ஃப்ல இருந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாக எல்லாத்துக்கும் ஒரு கமிட்டி ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்துக்கும் உறுதுணையாக ஹெல்ப் பண்ணக்கூடிய டாக்டர்.
ரியாக்ஷன் தான் அப்படி வருது. சிலருக்கு வந்து மூக்கை பொறுத்தளவுல மூக்குல இருந்து தண்ணியா கொட்டுறது, தும்மல் வருது, மூக்கு அடைக்கிறது, அருகே நமைச்சல் எடுக்கிறது. இதுக்கு வந்து நாங்க நவீன மை வ- வைத்தியங்களும் இருக்குது. வெறும் மூக்குல மட்டும் அலர்ஜி எடுத்தோன்னா அதுக்கு சில பெர்மனன்ட் கியூர் கொடுக்குற சர்ஜரியும் இருக்குது. சிலது வந்து ஸ்கின் பிரிக் டெஸ்ட்னு சொல்லுவோம். ஊசி போட்டு என்னென்னதுன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு தக்கன அஹ், நாக்கு கடியில மருந்து ஒரு லாங் பீரியட் வச்சோம்னா அந்த பொருள்ல இருந்து சென்சிட்டிவ் ஆயிரும்.
ஸோ இந்த அலர்ஜின்னு ஸ்பெஷாலிட்டி பார்த்து இதுலேயும் ரைனாலஜியில் ஒரு ஸ்பெஷா சப் ஸ்பெஷாலிட்டி உருவாக்கி இருக்கு வந்து. ஓ அது அலர்ஜி வந்து அதுக்கு பேசிக்காகவும் ட்ரீட் பண்ண முடியும். இன்னைக்கு லெவலில் ரொம்ப ஹைலி அட்வான்ஸ் முறைகள் இருக்கு. அது என்ன அலர்ஜின்னு அதை கண்டுபிடிச்சு அதுக்கான இம்யூனோ தெரப்பி முடிய இருக்கு வந்து. ஸோ அதெல்லாம் ஷேர் பண்றதுக்கான டாக்டர்ஸ் தான் பேசுறாங்க, பயாலஜிக்ஸ் பத்தி பேசுறாங்க, இம்யூனோ தெரப்பிலாம் பேசுறாங்க. ஸோ இது வந்து சிம்பிள் நம்ம அலர்ஜிக்கான ரெடிமேடாக மாத்திரை இருக்கு. அதை போட்டு கேட்காதவங்களுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ் இருக்கு. அதுக்கு ஒரு ரத்த டெஸ்ட் பண்ணி என்ன கண்டுபிடிக்கலாம், அதுக்கடுத்து அலர்ஜி ஸ்கின் டெஸ்ட் பண்ணி என்ன அலர்ஜி கண்டுபிடிக்க முடியும், தென் இமேஜிங் ஸ்கேன் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கு ப்ராப்பரான சிம்பிள் ட்ரீட்மெண்ட்டா அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்டா, எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் போக போகிறது கிடையாது. ஸோ பேசிக்காக ட்ரீட்மெண்ட் உண்டு. அதில் கேட்காதவங்களுக்கு அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் லேட்டஸ்ட் என்ன வந்திருக்கோ அதுவும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண தான் போகிறோம்.
சொசைட்டியும் தமிழ்நாடு காது மூக்கு தொண்டை சொசைட்டியும் அண்ட் சென்னை அஹ், காது மூக்கு தொண்டை சொசைட்டியும் சேர்ந்து அஹ், ஒருங்கிணைத்து இந்த- இந்த மாநாட்டை நடத்துறோம். To breathe easy and smell well. நாங்க வந்து அஹ், இதன் மூலம் எல்லாரும் நல்லா மூச்சு விடணும், மூக்கால நல்ல வாசனையை அஹ், உணரலாம். ஏன்னா வியாதிகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு அஹ், பண்ண வச்சு இதெல்லாம் நல்லபடியா மூக்கால நல்ல ஒரு சுவாசமும் அண்டு நல்ல ஒரு மூக்குல ஸ்மெல் பண்ற உணர்ச்சிங்க.
ஸோ பப்ளிக் நம்ம என்ன அட்வைஸ் பண்ணுறோம்னா வந்து இந்த இந்த கான்ஃபரன்ஸ் மூலமாக, ஸோ நோஸ்லேயும் சரி சைனஸ்லையும் சரி பேசிக் பிரச்சனை சின்ன தும்மல்ல இருந்து வரலாம். அது மூக்கில் தண்ணியா மூக்கில் தண்ணி அலர்ஜினால வரலாம். அதே போல ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கலாம், லைக் சிஎஸ் மூளை நீர் கசிவு கூட வரலாம், சிஎஸ்எஃப் லீக் வந்து. ஸோ இந்த மாதிரி ஒரு தும்மல் இருக்கு, மூக்கில் தண்ணி வந்து தலைவலி இருக்கும் பொழுது நீங்க பேசிக் டாக்டர்கிட்ட பார்க்கும் பொழுது அதுக்கடுத்து அது குணமாகலைன்னா நம்முடைய ஸ்பெஷலிஸ்ட் இஎன்டி காது மூக்கு தொண்டை நிபுணர்கள் இருக்கும். அது நிறைய பேர் ரைனாலஜி ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து என்ன அட்வைஸ் பண்ணா ஒரு ஏர்லியஸ்ட் முறையில் அவங்க வந்து நம்ம கிட்ட வந்தாங்கன்னா அவங்களுடைய தீர்வு வந்து சிம்பிளா இருக்கும். அது தீர்வு லேட்டாக வரும்போது தீர்வு வந்து காம்ப்ளிகேட்டாக இருக்கும். அதான் வந்து ஸோ பப்ளிக் அவேர்னஸ் வந்து ஸோ தும்மல், மூக்கில் தண்ணி விடுறது, தலைவலி, மூக்கடைப்பு, கண் வீக்கம், கண்ணுடைய தள்ளுறது, ஸோ வாமிட்டிங், இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் காது தொண்டை நிபுணர்களை ஆலோசனைக்கு அட்வைஸ் பண்ணிப்போம்.